அந்த படத்தில் பார்த்தீர்களானால் பகவான் மகாவிஷ்ணு தான் மகாவிஷ்ணு என்பதற்காக கையில் ஒரு சங்கு வைத்திருப்பார். அருகில் கடல் போல் நீர் இருக்கும். அதே கையிலேயே கொட்டாங்குச்சி வைத்திருப்பார் சிவபெருமானைப் போல. அவர் திருவோடு வைத்திருப்பார் அல்லவா? இன்னொரு கையில் அந்த விசிறி வைத்திருப்பார். அந்த விசிறியும் எப்படி இருக்கும் என்றால் மகாவிஷ்ணு கதையை கீழ்நோக்கி வைத்திருப்பார் அல்லவா? அந்த விசிறியை பாருங்கள், மகாவிஷ்ணு கையில் கதை வைத்திருப்பது போல் இருக்கும். பகவான் என்னிடம் பல முறை கூறியிருக்கிறார், அவருடைய ஒவ்வொரு போட்டோவும் ஒரு விசேஷமானது, அதில் அர்த்தம் பொருந்தி இருக்கும். ஒரு போட்டோவை போல் இன்னொரு போட்டோ இருக்காது.